bigboss viewers அனைவருக்கும் வணக்கம். நேற்று சண்டே எபிசோடு நடந்தது. அதில் சேது சார் ஒரு மினி லாரியை சிம்பிளாக காமிச்சு ஆண்கள் பெண்கள் வீட்டுக்கும் பெண்கள் ஆண்கள் வீட்டுக்கும் இனிமேலிருந்து மாறிக்கலாம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு bigboss மூலமாக கொடுத்தாரு. கேர்ள்ஸ் டீமெல்லாம் ரொம்ப குஷியாயிட்டாங்க. ஒரே ஆட்டம் பாட்டம், இதில் சாக்லேட் வேறு. நீங்கள் சந்தோஷப்பட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒரு லிவிங் ஏரியாவில் ஒரு டாஸ்க்கு கொடுக்க வைக்கிறவங்களே நீங்கள் என்ன பாடுபட்டீங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கேம் சுவாரஸ்யம் இல்லாமல் போய்கிட்டு இருக்கே, வீடு மாறினாலும் சுவாரஸ்யம் வரும் அப்படின்னு ஒரு ஐடியாவை bigboss கொளுத்தி போட்டார். அது இன்னைக்கு காலையிலே பற்றிக்கிச்சு. இன்னைக்கு காலையில் முத்துக்குமரனுக்கு மஞ்சரி ஒரு டாஸ்க்கு கொடுத்தாங்க. அது என்னென்னா, ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கு புரியும், 3 செட்டு பண்ணணும், ஒரு செட்டுக்கு 30 கவுண்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. ஒர்க் அவுட் பண்ணுறதுனால முத்துக்குமரனுக்கு அது ஈஸியாக இருக்கும்னு மஞ்சரி நினச்சிருக்கலாம். முத்துக்குமரனும் ஃபஸ்ட்டே இந்த ஒர்க் அவுட் வந்து ஹெவியாக இருக்குது, என்னால் பண்ண முடியாதுன்னு மறுத்துருக்கலாம். அதை விட்டுட்டு ஒத்துக்கிட்டு வந்த பிறகு பாய்ஸ் டீம் ஒவ்வொருத்தங்கிட்டையாக போய் ஜெஃப்ரிட்ட மற்ற எல்லார்கிட்டையும் இந்த ஒர்க் அவுட் ரொம்ப லாங்காக இருக்குது, நாக்கு தள்ள வைக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ட்ரிகர் பண்ணுறாரு. அவங்களுக்கு பதில் அந்த டாஸ்க்கை கவனிச்சிட்டு இருக்க சௌந்தர்யா ஒரு செட்டோட முடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க, போதும் அப்படின்னு சொல்லியும் கேட்காம முத்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்க. இதுக்குள்ளே பாய்ஸ் டீம் எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட்டாக வந்துட்டாங்க. முத்துக்குமரன் ஒரு செட்டோட நிப்பாட்டாமல் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே ஆண்கள் டீமோட சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறாரு. அருண் தேவையில்லாமல் தன்னுடைய கேப்டன்சியை அந்த இடத்துல கொண்டு வராரு. நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, கேர்ள்ஸ் டீமால் ஒரு டாஸ்க்கு கூட பாய்ஸ்க்கு கொடுக்க முடியாதுன்னு. அதுவும் போக கேர்ள்ஸ் டீமுக்குள்ளே யூனிட்டியே கிடையாது. இதுக்கிடையில் அன்ஷிதா, ஆனந்தி, அப்புறம் ஜாக்லின் இவங்கெல்லாம் வந்து பாய்ஸ் டீமுக்கு கொஞ்சம் ஃபேவராக பேசுகிறாங்க. ஏன் சௌந்தர்யா வந்து அந்த கோழி மாதிரியே நடக்கும்போது முட்டை போடுற மாதிரியே இருக்கும்போது பார்த்து கார்டன் ஏரியாலேருந்து ரசிச்சுக்கிட்டு தானே இருந்தீங்க. இது நான் வந்து சௌந்தர்யா காண்டி சொல்லலை, கேர்ள்ஸ் வந்து எப்போ அவங்களுக்கு ஊண்டிங்காக இருக்கோ அப்போம்போது மட்டும்தான் டாஸ்க் எதிர்க்கிறீங்க. மற்றபடி உங்களுக்குள்ள ஒரு யூனிட்டியே கிடையாது. உங்களுக்குள்ளே ஒரு யூனிட்டி வராத வரைக்கும் கப்பு வந்து தொடர்ந்து ஆண்கள் பக்கம்தான். பாய்.